இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் வந்து முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா. இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்க. நமச்சிவாயம். ஆதித்யாய ச சோமாயா மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு, வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு. ஒன்று, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் வந்து இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா, அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக. இப்போ நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் நிறைய பண சிக்கல்கள். ஒன்று, ஒரே இடத்துல எல்லா பணமும் போய் சேர்ந்துக்குது. அந்த பணம் சேர்ந்தவர்களுக்கு எல்லாமே கூட ஒரு பெரிய இழுக்கு, ஒரு ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது. நிறைய ரைடு பார்க்குறோம், கோடி கோடியாக இவ்வளோ பைசா வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு அவப்பெயர் அவங்களுக்கு ஏற்படுது. கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படி சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது. அதை வந்து அப்புறம் சட்ட சிக்கலாக மாறுது. அப்புறம் அது அவங்களுக்கு வந்து ஒரு ஜெயில் யோகமாக மாறுது. அல்லது பணமெல்லாம் ஒரே இடத்துல போய் சேர்ந்துக்குது. இந்த இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் சுக்கிரன் சனியோடு சேர்ந்திருந்தார். மீனத்தில் சனி ராகுவோடு சேர்ந்ததுனால நிறைய அரசியல் தலைவர்கள் நம்ம பப்ளிசிட்டியாக நம்ம ஒரு நாலு விஷயத்தை நாலு பேரை நம்ம பார்க்குறோம். இது இல்லாமல் மறைமுகமாக நிறைய அன்பர்கள் இந்த சனி சுக்கிர பகவான் சனி ராகுவோட சேர்ந்த காரணத்தினாலே பணத்தை வச்சு பணத்தால் பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம், பணங்காசுகளை மிஸ் பண்ணியிருக்கலாம், அப்படி இல்லைன்னா வரவேண்டிய பணக்காசுகள் வந்திருக்காது. ஸோ பணத்தால் நிறைய இழப்புகள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதே போல் ரொட்டேஷன்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கும், பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டிருக்கும். நல்லா இருந்த பிஸ்னஸ் வந்து சிறப்பாக இல்லாமல் அது ஒரு அவயோகமாக மாறி இருக்கும். மெயினாக இவங்களுடைய சம்பாத்தியம் எல்லாம் ஒரு வீணாக போகக்கூடிய வகையில் இதேனும் ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அல்லது சம்பாதிச்ச பணத்தை இவங்க அனுபவிக்க முடியாமல் இருக்கலாம், கொடுத்த இடத்துல அவங்களுக்கு ஏதேனும் ஒரு சிக்கல் உருவாகி இருக்கலாம். இப்படி இந்த சுக்கிரன் பகவான் மீனத்தில் இதனால் ஒரு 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 ரெண்டு மாசமாக நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எதெல்லாம் நடக்குதுன்னு, எவ்வளோ பணம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு, சரிங்க, அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இந்த பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியோடு அந்த பிரச்சனை முடியுது. ஜூன் ஒன்றுலேருந்து சுக்கிரன் வந்து மேஷ ராசிக்கு பிரவேசிக்கிறார். அதே போல் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாகி இருந்தார். அப்போ கனிம வளங்கள், கனிம வளங்கள்னா இப்போ நம்ம குவாரிகள் பார்க்குறோம், க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கனிம வளங்கள் இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, நேர்முகமாக மறைமுகமாக இந்த மாதிரியான பிஸ்னஸில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாருக்குமே கூட பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவங்களுக்கும் பல பிரச்சனைகள். டிவியெல்லாம் நம்ம நிறைய செய்திகளை பார்க்குறோம். அந்த அளவுக்கு கனிம வளங்கள், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், அது வந்து அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், உயிர் இழப்புகள் ஏற்பட்டு இருக்கலாம், புரியுதுங்களா? பண இழப்புகள் மட்டும் இல்லைங்க, இந்த கனிம வளங்களால் நிறைய உயிர் இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம், விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதே போல் மின்சாரத்துறை, மின்சாரம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ஆட்டோமொபைல் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கக்கூடியவங்க, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, ஏன்னா செவ்வாய் மின்சாரம் இல்லை. அதே போல் நிலக்கரி, கனிமங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்டது. சொல்லப்போனாக்கா காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தை சேர்ந்தவர்கள், மெயினாக காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் கூட நம்ம பார்க்குறோம் நிறைய சட்ட சிக்கலை போய் மாட்டிக்கிறாங்க. குறிப்பாக அந்த செவ்வாய் சுக்கிரன் சொல்லும்போது அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள். செவ்வாய் சுக்கிரன்னா அரசியல் தலைவர்களை சார்ந்து நம்பி இருக்கக்கூடிய அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் நபர்கள். அப்போ அவங்க எல்லாருக்குமே கூட பலவிதமான அரசு, நான் இவர் நம்பி தான் சாமி இருந்தேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து போச்சு. அப்போது இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். இப்போது ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு, ஒன்று செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு, சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார். அதே போல் சுக்கிர பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது? ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், செய்தி அல்லது மீ மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும், ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களே, செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் பாருங்க. விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு தான் இந்த இந்த இடமாற்றம் ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஒன்று மற்றும் ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பூரண அசுபராக வரக்கூடியவர். அதே சமயத்தில் ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் அவரும் அசுபராக வரக்கூடியவர்.
உங்க நீங்க விருச்சக ராசியானாலும் விருச்சக லக்னமானாலும் செவ்வாயும் சுக்கிரனும் உங்களுக்கு அசுப கிரகங்களாக என்னதான் ஒரு லக்னாதிபதியாக இருந்தாலும் ராசிநாதனாக இருந்தாலும் ஆறாம் அதிபதியாக மாறிடுறார். அதே போல செவ்வாய் சுக்கிரன் ஏழு பன்னெண்டு குடையவன், இரண்டு அசுப கிரகங்கள். பாருங்க, அந்த சுக்கிர பகவான் ஏழு குடையவன் ஆறாம் இடத்துல. அதே சமயத்துல இது நாள் வரையில் உங்க ராசிநாதன் வந்து என்னவா இருந்தாருங்க? நீச்சமடைந்திருந்தார். எந்த எத்தனாம் இடத்துல? ஒன்பதாவது வீட்டுல. எல்லாருக்கும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் சிறப்பு. ஆனா விருச்சக ராசிக்கு மட்டும் பாக்கியஸ்தானம் ராசிநாதன் பலமிழக்கக்கூடிய இடம். அப்படியாக கடந்த ஒரு ரெண்டு மாசமா எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் ஒரு இருபது தேதியிலிருந்து மார்ச் இருபதுலேருந்து இந்த மே மாதம் ஏப்ரல் மே மாதம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது நாட்கள் விருச்சக ராசி அன்பர்களுக்கு பலவிதமான சோதனைகள் ஏற்பட்டிருக்கும். பலமிழந்து போயிருப்பீர்கள். நான் ரொம்ப நம்பிக்கையாக இருந்த சாமி, இந்த கடன் நம்ம இந்த மாதம் கட்டிடலாம், இந்த மாதம் நான் கொடுத்துடலான்னு நம்பிக்கையாக இருந்தேன். எதிர்பார்த்து உக்காந்துருந்தா அது வரவே இல்லைங்க. எனக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொன்னாங்க, நிச்சயமாக எப்பயுமே கொடுத்துருவாங்க, அவங்க பேரில் தப்பு இல்லை அப்படின்னு கதை கதையாக சொல்லக்கூடிய வகையில் நம்பிக்கையோடு இருந்த விருச்சக ராசி அன்பர்களே ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். குறிப்பாக கடந்த இரண்டு மாதங்கள் ஏப்ரல் மாதம் மே மாதம் அவ்வளோ சிறப்பாக உங்களுக்கு சென்றிருக்காது. நிறைய வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம், மனசில் ஒரு பயங்கள் இருந்திருக்கலாம், அல்லது பக்கத்தில் நடந்த விஷயம் நமக்கு எங்கே நடக்குமோ, நமக்கு நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அந்த மாதிரியான ஒரு பயம் இருந்திருக்கலாம். மனசில் தேவையில்லாத குழப்பங்கள், டிப்ரெஷன்ஸு, கன்ஃபியூஷன்ஸு, மனசு எப்போதும் ஒரு பயமாகவே இருந்து கொண்டிருப்பது, எதுக்கு பயப்படுதுன்னே தெரியாது. இதெல்லாம் எதனால் ஏற்படுது? ராசிநாதன் செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் நீச்சம், புரியுதுங்களா? அது போக இங்கே திரிகோணத்தில் செவ்வாய் ராகு சனி, சாரி சுக்கிரன் ராகு சனி. நிறைய விருச்சக ராசி நண்பர்கள் மனைவியோட சண்டை, மனைவி விட்டு பிரிஞ்சிருப்பது, மனைவி இருக்கும்போது வேறொரு பெண்களோடு தொடர்பு ஏற்படுவது, புதிய பெண்களோடு தொடர்பு அல்லது புதிய ஆண்களோடு தொடர்பு, பெண்களாக விருச்சக ராசி விருச்சக லக்னம் புதிய ஆண்களோடு மறைமுகமான தொடர்புகள், இந்த மாதிரியான பல விஷயங்கள் இந்த ரெண்டு மாசமா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதே போல ஜாப் ரிலேட்டடா, பிஸ்னஸ் ரிலேட்டடா, அல்லது லோன் ரிலேட்டடா, மெயினாக ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய பிரச்சனைகள், கன்ஃபியூஷன்ஸ் ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரியான ட்ரபுள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே. இந்த மாதம் முதல் ஜூன் ஜூலை ரெண்டுமே உங்களுக்கு இந்த செவ்வாய் சுக்கிரன் மாற்றம் உங்களுக்கு தனியாக பதிவு போட காரணமே அதுதான். நம்ம ஜூன் மாத ராசி பலன்கள்னு ஒரு பதிவு போடலை, ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாக இந்த சுக்கிரன் செவ்வாய் மாற்றத்தை தான் நம்ம விருச்சக ராசிக்கு சிறப்பாக எடுத்து சொல்லணும்.
இதுதான் அடுத்த ரெண்டு மாதம் அவங்களை காப்பாற்ற போகுது. இதனுடைய தாக்கம், செவ்வாய் சுக்கிரனுடைய தாக்கம் தான் விருச்சக ராசிக்கு அதிகமாக இருக்க போகுது. அப்போ இதை வந்து அவங்க உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜூன் மாத ராசி பலனை கூட தள்ளி வச்சுட்டு இந்த செவ்வாய் சுக்கிரன் பற்றி உங்களுக்கு நம்ம அதிகமாக எடுத்து சொல்கிறோம். அப்போ அப்படி பார்க்கின்ற பொழுது விருச்சக ராசி என்பர்களே, பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் தொழில் அமைப்புகள் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். ஜூன் மாசத்திலிருந்து உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். வேலை போகிற மாதிரி இருக்குது சாமி, வேலையை எப்போ போயிடுமோன்ற பயமாக இருக்குது. கவலையே படாதீங்க, வேலை போகாது. அல்லது நான் வேலையை விட்டு வேறு கம்பெனி மாறலான் இருக்கேன், ஜாப் சேஞ்ச் பண்ணலான் இருக்கேன், இடமாற்றம் வைக்கலான்னு இருக்கேன், அந்த மாதிரிலாம் யோசிக்கக்கூடிய விருச்சக ராசி என்பர்களே, ஒரு முறை பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சாமி நான் போய் இடம் மாறலாமா, கம்பெனி மாறலாமா அப்படின்னு ஒரு முறை ஆலோசனை பெற்று அட்வைஸ் பெற்று அதுக்கப்புறம் ஜாப் சேஞ்சஸ் செய்வது சிறப்பு. தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள் வந்து சேரும். தொழிலில் பல மாற்றங்கள் வந்து சேரும். அப்போ பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிநாதன் தொழில் அமைப்புகளை எல்லாம் சரி செஞ்சு கொடுக்க போறாரு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது வருமான பிரச்சனையாக இருக்கலாம், பிஸ்னஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது வந்து ப்ராஃபிட்டு, லோனு, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஹவுசிங் ஹவுஸ் ஓனரோட ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை பில்டிங் ப்ராப்ளமாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம். அப்போ பிஸ்னஸில் பிரச்சனைங்கிறது பல வகையில் வந்து சேரும். அந்த மாதிரி உங்கள் தொழில் அமைப்புகளிலே பிரச்சனைகள், கடைகள், கம்பெனிகள், சின்ன சின்ன கடைகள், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அப்போ அவங்க தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இப்போ பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு செவ்வாய் பகவான் வந்திருக்கிறார். தொழில் உத்தியோகம் இரண்டுமே சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு வருமானங்கள் அதிகரிக்கும், இன்க்ரிமெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ விருச்சக ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். இந்த ஜூலை மாதம் முப்பதாம் தேதி, ஜூன் முப்பது ஜூலை முப்பது, அறுபது நாளும் உங்களுக்கு யோகமான காலம், nallathe nadakum. அப்போ உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். எனவே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.